بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லீம்கள் வந்து குரானை தான் வாழ்க்கை நெறியாக எடுத்து நடக்க கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த வாழ்க்கை நெறியை குரானை புறக்கணிச்சிட்டு நம்ம மனம் போன போக்குல வாழ்வதன் விளைவு நம்ம இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியல, மறுமையிலும் வந்து மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அல்ல அதை விட்டு நம்மளை காப்பாற்றணும். அப்போ வந்து முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஷிர்கு, குஃபுரு, பிதத்தை சர்வசாதாரணமாக செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? குரானுடைய அறிவு இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே அறியல. அப்போ இதனால தான் வந்து ஷிர்கு குஃபுர் தாராளமாக வருது. இப்போ அரசியல் ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் என்ன சொன்னாங்கிற விஷயமே தெரியல. அதாவது இஸ்லாம் அப்படின்னா இது தொழுகை கற்றுக் கொடுக்குது, நோன்பை கற்றுக் கொடுக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜக்காத்து, ஹஜ்ஜி இதை மட்டும் கற்றுக் கொடுக்குன்னு நினச்சிக்கிறோம். இது இல்லை. இஸ்லாம் வருது அனைத்து துறைகளிலும் அல்லாஹ் வந்து இப்படி தான் நீங்கள் வாழணும், இப்படி வாழக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். அரசியலும் ஆன்மீகம் ஒன்று தான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆன்மீகம் இதெல்லாம் ஆன்மீகம், அரசியலுங்கிறது தனி, இப்படிங்கிற மாதிரி நமக்கு போதிக்கப்பட்டதின் விளைவு அரசியல் ரீதியாக முஸ்லீம்கள் தான்றோண்டித்தனமான வாழ்க்கைக்கு வந்து தள்ளப்பட்டு அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இந்த ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்க்கை எடுத்துக்குவோம். தமிழகத்தில் அறுபது, அதாவது ஆயிரத்தி அறுபதுகளுக்கு அப்புறம் எடுத்துக்குவோம். முஸ்லீம்கள் அரசியல் ரீதியாக எப்படி இருக்கிறோம்? அரசியல் ரீதியாக அதை பிற மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டிய முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு தீக்கால இருப்போம் முஸ்லீம்கள். தீக்காவுக்கு அப்புறம் பார்த்தா தீக்கால சில பிரச்சாரம் நடக்கும். அதுக்கப்புறம் திமுக வந்து ஆரம்பிக்கப்படுது. ஆயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் திமுக ஆரம்பிக்கப்படுது. அந்த நேரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா திமுகலையோ, அதுக்கப்புறம் அதிமுகலையோ, அதுக்கப்புறம் மதிமுகலையோ, தேமுதிக, பாமக இப்படியான விஷயங்களில் வந்து முஸ்லீம் ஈடுபடுறது, அந்த கட்சிகளில் போய் உறுப்பினராக இருக்கிறது, அந்த கட்சிகளுக்காக பாடுபடுறது. இந்த கட்சி தான் பார்த்தீங்கன்னா சிறந்த கட்சி, முஸ்லீம்களுக்கு வந்து இந்த கட்சியை விட்டால் வேறு கட்சியே கிடையாது, திமுக அப்படின்னா முஸ்லீம்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி, முஸ்லீம்களின் பாதுகாவலன் இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதாவது முஸ்லீம்களின் பாதுகாவலன் திமுக தான் இப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா முஸ்லீம் தலைவர்கள் தான், முழுக்க முழுக்க முஸ்லீம் தலைவர்கள் தான். இவங்களுக்கும் குரானை பற்றி அறிவு இல்லை, சமுதாய மக்களுக்கும் அறிவு இல்லை. இவங்களும் குரானை போதிக்கல, சமுதாய மக்களும் படிக்க தயாரா இல்லை. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா பழனி பாபாவை எடுத்துக்குவோம். நல்ல வந்து கல்வி ஆற்றல் கொண்டவன், அறிவாற்றல் உடையவர் தான். ஆனால் இவர் ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சுகளில் எந்த கட்சி ஆதரிச்சாரு?
மிக வலிமையாக பிரச்சாரம் பண்ணார். திமுக தான் சிறந்த கட்சி, உங்களுக்கு பாதுகாவலன் இதுதான், இதை விட்டா வேற கட்சி இல்லை, நான் இந்த கட்சியில இருந்தால் மௌத்தா போவேன், இந்த கட்சியிலேருந்து என்னை வந்து விலக சொன்னா நான் விலக மாட்டேன், கலைஞர் வந்து விலகினால் விலகட்டும், நான் விலக மாட்டேன், இந்த கட்சியில தான் மௌத்தா போவேன், இப்படிங்கிற மாதிரி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு மிக தீவிரமாக பிரச்சாரம் பண்ணார். இது இவருடைய அறியாமை. அதே மாதிரி தொண்ணூறுகளுக்கு அப்புறம், தொண்ணூறுகள்னா தொண்ணூற்றி ரெண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை விட மோசமான கட்சி எதுவுமே இல்லை, கருணாநிதி ஒரு துரோகி, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பேச ஆரம்பிச்சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்தை எடுக்க முடியும். பழனி பாபா வந்து திமுக ஆதரிச்சாருன்னு சொல்லி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு பேசின வீடியோ காட்ட முடியும். அதே வந்து பழனி பாபா திமுகவை எதிர்த்தாரு பாருங்கன்னு சொல்லி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் பேசின வீடியோவில் இருக்கு, இதையும் காட்ட முடியும். அப்போ ஒரு சரியான நிலைப்பாடு முஸ்லீம் தலைவர்கள்ட்ட கிடையாது. முஸ்லீம் தலைவர்கள்ட்ட இல்லை அப்படிங்கும்போது சாதாரண மக்களுடைய நிலவரம் எப்படி இருக்கும்? ஓ, பழனி பாபாவை சொல்லிட்டாரு, பழனி பாபா வந்து திமுக ஆதரிக்க சொன்னார், உடனே ஆதரிக்கிறது. அப்போ இவங்க தான் வந்து முஸ்லீம் நண்பன், திமுக தான் நண்பன் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிறது. இவங்க தான் பாதுகாவலன் இப்படிங்கிறது இது வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சிற்கில் வராதா? சிற்கில் வருமா வராதா இதெல்லாம்? அப்போ இதை பற்றி கவலையே இல்லை. அப்போ அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான்? நம்ம பாதுகாவலன்னு சொல்லி சொல்கிறதுக்கு இந்த கட்சிகள் திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும், பாமகவாகட்டும், மதிமுக, எந்த கட்சிகளாக இருந்தாலும் சுயநலத்துக்கு நம்மளை வந்து ஈடுபடுத்துவாங்க, சுயநலத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு பொய்யுக்குன்னே பிறந்த ஒரு கட்சி அது. அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா சுயநலத்துக்கு வந்து முஸ்லீம்களை வந்து பயன்படுத்திக்குவாங்க. ஒரு ஓட்டு இருக்கா, ஒரு அஞ்சு சதவீதம் ஓட்டு கிடைக்குமா, ஒரு ஏழு சதவீதம் ஓட்டு கிடைக்குமா, பத்து சதவீதம் ஓட்டு கிடைக்குமா, முஸ்லீம்களுக்கு ஏற்றவாறு பேசுறது, முஸ்லீம்களுக்காக பாடுபடுறத மாதிரி காட்டுறது. அப்போ இது எல்லாம் போலித்தனம். அவங்களுக்கு பதவி கிடைக்கணும், நம்மளோட ஓட்டு வேணும்னா நமக்கு சாதகமாக பேசுவாங்க, இந்துக்களுக்கு சாதகமாக பேசுவாங்க, கிறிஸ்தவர்களுக்கு சாதகமாக பேசுவாங்க. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குரானில் நம்ம எப்படி எடுக்கணும்? இப்படி பாதுகாவலன்னு சொல்லி நம்ம சொல்லலாமா? திமுக தான் எங்களுக்கு பாதுகாவலன்னு சொல்லி சொல்லலாமா? அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்குமா? குரான் அல்லாஹ் எத்தனை இடங்கள்ல சொல்கிறான். ரெண்டாவது சூறால நூற்றி ஏழாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது, அல்லாஹ்வை என்று உங்களுக்கு பாதுகாவலனோ உதவி செய்பவனோ இல்லை என்பதை நீர் அறியவில்லையா? அல்லாஹ் எவ்வளோ சின்ன குழந்தைகளுக்கு புரியும்படி கேட்குறான். வானத்துடைய ஆட்சி பூமியோடைய ஆட்சி எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான். அப்போ அல்லாஹ்வை விட்டுட்டு உங்களுக்கு பாதுகாவலனோ உதவியாளனோ யாரும் இல்லைங்கிறத நீங்கள் அறியலையா நல்லா கேட்குறான். அதே ரெண்டாவது சூறால இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனம், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களின் பாதுகாவலன்.
அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள் யார் பாதுகாவலன்? தி.மு.க.வா அதிமுகவா? எந்த கட்சியும் கிடையாது. அல்லாஹ் தான் பாதுகாவலன். அவன் அவர்களை இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் வந்து கொண்டு வராங்க. அல்லாஹ் சொல்றான், அதாவது இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வரான். ஆனால் நிராகரிப்பவர்களுக்கோ வழிகெடுக்கும் ஷைத்தான்கள் தான் அவர்களின் பாதுகாவலர்கள். அவை அவர்கள் வெளிச்சத்திலிருந்து இருள்களின் பக்கம் கொண்டு வருகின்றன. அவர்களே நரகவாசிகள், அவர்கள் அதில் என்றென்றும் இருப்பாங்க. இன்னைக்கு நம்மளோட நிலவரம் எப்படி இருக்கு? அல்ல வெளிச்சமான ஒரு புத்தகத்தை கொடுத்துருக்குறான், அதை தூக்கி போட்டுட்டு கட்சிகளுக்கு பின்னாடி போகிறது, அந்த இயக்கங்களுக்கு பின்னாடி போகிறது, அந்த கழகங்களுக்கு பின்னாடி போகிறது. இந்த தலைவர் தான் சரியானவர், இந்த தலைவர் நம்மளை பாதுகாத்துருவார், இந்த தலைவர் வந்து சட்டமன்றத்தில் வந்து நமக்கு ஆதரவாக வந்து சட்டத்தை இயற்றுவார், பாராளுமன்றத்தில் பேசுவார், இப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு நாமளே எடுத்துக்கிட்டு அல்லாவை புறக்கணிக்கிறோம். அல்லாவை புறக்கணிச்சிட்டு அல்லாவை பாதுகாவலனை ஏற்க மறுத்துட்டு அல்லது வாயளவில் நம்ம வந்து பேசிட்டு வெற்றி காண முடியுமா? ஒரு காலத்து வெற்றி காண முடியாது. அதே மாதிரி மூணாவது சூறால அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நிச்சயமாக மனிதர்களில் இப்ராஹீமுக்கு மிகவும் நெருங்கியவர்கள் அவரை பின்பற்றியோரும் இந்த நபியும் அல்லாவின் மீதும் இந்த நபியின் மீதும் ஈமான் கொண்டோரும் ஆவர். மேலும் அல்லாஹ் மூமீன்களின் பாதுகாவலனாக இருக்கிறான். அல்லாஹ் தான் பாதுகாவலனாக இருக்கிறான். இது வந்து மூணாவது சூறால அறுபத்தெட்டு, நாலாவது சூறால நாற்பத்தஞ்சாவது வசனத்துல, மேலும் அல்லாஹ் உங்கள் பகைவர்களை நன்கு அறிவான், உங்களுக்கு பாதுகாவலனாக இருக்க அல்லாஹ் போதுமானவன், உதவியாளனாக இருக்கும் அல்லாஹ் போதுமானவன். நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மளோட எதிரி வந்து பிஜேபி, நம்மளோட எதிரி ஆர்எஸ்எஸ், அவங்களுக்கு யார் எதிரியாக இருக்கிறாங்களோ அவங்க கூட கூட்டணி வச்சுக்குவோம் இப்படிங்கிற மாதிரி நிலைப்பாட்டுக்கு போகிறோம். ஏன் திமுக பிஜேபி ஆதரிக்கலையா? ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுகளில் ஆதரிக்க தான் அவங்களுக்கு பதவின்னு சொல்லி கிடைக்கணும் அப்படின்னா பிஜேபி ஆதரிச்சா பதவியா அதுக்காக அங்கே போயிடுவாங்க. இதுதான் அவங்க நிலைப்பாடு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உங்களுடைய பகைவர்களை நான் நன்கு அறிவேன் அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹ் வந்து நன்கு அறிவான் அப்படிங்கும்போது அப்போ அல்லாட்ட நம்ம வந்து பாதுகாப்பு தேடணும், உதவி தேடணும். அல்லாவை நம்ம பாதுகாவலன்னு எடுத்துக்கிட்டா வெற்றி அளிக்க அவன் போதுமானவன். இது அல்லாஹ் தெளிவாக நாலாவது சூறால் நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் உங்களுக்கு உதவியாளனாக இருக்கும் போதுமானவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே ஆறாவது சூறால் பதினாலாவது வசனத்துல வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாவை என்று வேறு எவரையும் என் பாதுகாவலனாக எடுத்துக்கொள்வேனா? அவனை யாவருக்கும் உணவளிக்கிறான், அவனுக்கு எவராலும் உணவளிக்கப்படுவதில்லை என்று நபியே நீர் கூறுவீராக. இன்னும் அல்லாவுக்கு வழிபடுவர்கள் முதன்மையான ஆளாக இருக்கும்படி எனக்கு வந்து கட்டளை இருக்குது, நபியை நீங்க சொல்லுங்க. இன்னும் ஒரு காலும் இணை வைப்போர் ஒருவராக நீர் ஆகிவிட வேண்டாம். அல்லாஹ் ஆறாவது சூறா பதினாலாவது வசனத்துல தெளிவா நபியை பார்த்து அல்லாஹ் சொல்ல, நீங்க இப்படி சொல்லுங்க, அல்லாவை தவிர வேறு யாரையாச்சும் நான் பாதுகாவலன் எடுத்துக்க வேணாம், அவன் தான் எனக்கு உணவு தரான், அவன் தான் வந்து எனக்கு உதவி பண்றான், அல்லாஹ்வை தான் முதன்மையான வழிபடணும். இப்படிங்கிற விஷயத்தால் ஷிர்கு வைக்காதீங்க. அல்லாஹ் இந்த வசனம் தெளிவாக சொல்லி காட்டுறான் இல்லையா? இந்த கட்சிகள் பின்னாடி போகும்போது எல்லாமே அதில் அடிபட்டு போயிடும். சாப்பாட்டுக்காக அவங்களுக்கு பின்னாடி போகிறது, இவங்க தான் நம்ம ரப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம், இவங்க இல்லை நம்ம வந்து இந்த உலகத்திலே வாழ முடியாது இப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறோம். இது எல்லாமே நம்மளோட கொள்கைகளுக்கு வேட்டு வைக்கக்கூடிய விஷயம். இது உலமாக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இது சம்மந்தமாக பேசியிருக்கிறாங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம் லீக் இருக்குது. முஸ்லீம் லீக் வந்து ஏதோ ஒரு கட்சியில் வந்து இருக்கும். முஸ்லீம் லீக் பார்த்தீங்கன்னா பழைய கட்சி, அந்த பழைய கட்சியும் பார்த்தா திமுக கூட கூட்டணி இருக்கும், இல்லைன்னா அதிமுக கூட இருக்கும். அப்போ அந்த முஸ்லீம் லீக்கில் உலமாக்கள் பிரிவு இருக்கா இல்லையா? உலமாக்கள் அணி இருக்கா இல்லையா? இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் வந்து சரி கண்டு தான் அந்த பக்கம் போகிறாங்க. போகும்போது இது ஈமானுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், அல்லாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். நான் பாதுகாப்பு தரேன்னு அல்லாஹ் சொல்கிறான், அந்த பாதுகாப்பு வேண்டாம், இல்லை இந்த ஆட்சியாளர் எனக்கு பாதுகாப்பு கொடுத்துருவாங்க, இந்த கட்சி எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு சொல்லி நம்பி செயல்படுவது அல்லாவை கோபமூட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் ஏழாவது சூறால அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நிச்சயமாக என் பாதுகாவலன் அல்லாவே, அவனே இந்த புத்தகத்தை இறக்கி வைத்தான், அவனே நல்லடியார்களை பாதுகாப்பவன் ஆவான். ரெண்டாவது கருத்துக்கு இடம் இல்லாம இந்த ஒரு வசனம் போதும். அதான் நிச்சயமா அல்லாத என்னுடைய பாதுகாவலன், அவன் தான் இந்த புத்தகத்தை இறக்கி வச்சான், அவனே நல்லடியார்களை பாதுகாப்பான். அப்போ நல்லடியார்கள் நம்ம மாறுனா அல்லாஹ்வுடைய உதவி உதவி வரும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வரும்போது யார் என்ன பண்ண முடியும்? எதிரிகளால் அதை செய்ய முடியுமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய வழியில நாம இல்லை. அப்போ சோதனைகள் வருது, வேதனைகள் வருது, இதை புரியறதில்லை. அப்போ ஏழு தொண்ணூத்தாறுல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி ஒம்பது பதினாறுல வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி நிச்சயமா அல்லாஹ்வுக்கு உரியது. பக்கரால உள்ளது மாதிரியே இருக்குது இந்த ஆயத்தும். அவனே மரணிக்கும்படி செய்கிறான், அல்லாவை தவிர உங்களுக்கு வேறு பாதுகாவலரும் இல்லை, உதவியாளரும் இல்லை. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் அல்லாவை பாதுகாப்பாகவும் எடுத்துக்கிறது இல்லை, உதவியாளர் எடுத்துக்கிறது இல்லை, மதிப்பே இல்லை. ஏதோ சடங்காக சில விஷயங்கள் செய்கிறோமே தவிர அல்லாஹ் தான் என்னுடைய உதவியாளன், அல்லாஹ் தான் என்னை பாதுகாக்கக்கூடியவன், இப்படி நம்பிக்கை ஆழமாக பதிவு செய்யப்பட்டிருக்கா? இல்லை. ஏன்னு கேட்டால் குரானை படிக்கல, அந்த நம்பிக்கை இல்லை. பெற்றோர்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் அந்த அந்த மாதிரி இருக்கிறாங்க, உலமாக்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த தெளிவு நமக்கு கிடைக்காம போச்சு. அதுவும் பன்னெண்டாவது சூறால நூற்றி ஒன்றாவது வசனத்துல, என் இறைவனே நிச்சயமாக நீ எனக்கு அரசாட்சியை தந்து கனவுகளின் விளக்கங்களையும் எனக்கு கற்றுத்தந்தாய். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, பூமியை வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையில் நீயே என் பாதுகாவலன். முஸ்லீமாக உனக்கு வழிபட்ட நிலையில என்னோட உயிரை கைப்பற்று. அவர் என்ன சொல்றாரு? நீயே என் பாதுகாவலன்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அது இருபத்தி ஒன்பதாவது சொல்ல இருபத்தி ரெண்டாவது வசனத்திலையும், பூமியிலோ வானத்திலே நீங்கள் அவனை இயலாமல் ஆக்க முடியாது, அல்லாஹ்வை ஒன்றும் இல்லாமல் யாரும் ஆக்க முடியாது. மேலும் உங்களுக்கு அல்லாஹ்வை என்று வேறு பாதுகாவலனோ உதவியாளனோ இல்லை. எத்தனை இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முப்பத்தி மூணு பதினேழுல அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கெடுதியை நாடினால் அவனிடமிருந்து உங்களை பாதுகாப்பவர் யார்? அல்லாஹ் கேட்குறான். அல்லாஹ் ஒரு கெடுதியை நாடிட்டான் அப்படின்னா அந்த கெடுதியை யாராச்சும் நீக்க முடியுமா? யாரும் நீக்க முடியாது. அல்லது அவன் உங்களுக்கு ரஹமத்தை நாடினால், ஒரு ரஹமத்தெல்லாம் நாடிட்டா அதை உங்களுக்கு தடை செய்பவர் யார்? அல்லாஹ்வை என்று உங்களுக்கு யாரையும் பாதுகாவலனாகவும் உதவியாளனாகவும் அவர் காண மாட்டார் என்று நபியை நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் ஒரு கெடுதியை நாடிட்டா அதை யாராச்சும் தடுக்க முடியுமா? அல்லாஹ் ஒரு நன்மையை நாடிட்டா அதையும் தடுக்க முடியுமா? அல்லாஹ் என்ன நாடுறானோ அதுதான் நடக்கும். இதுதான் முஸ்லீம்களோட நம்பிக்கையா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இப்னு அப்பாஸ் அவங்களுக்கு சில விஷயம் சொல்லி கொடுக்குறாங்க. மகனேன்னு சொல்லி சொல்லிட்டு நிறைய விஷயம் கற்றுக் கொடுக்கும்போது உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு உதவி செய்ய நாடுறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய உதவி இல்லைன்னா அந்த உதவி பயன் தராதுங்கிறாங்க. அதே மாதிரி உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு கெடுதியை நாடுறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு இருக்குது அப்படின்னா அவங்க கெடுதி எந்த பயனும் தராது. திருமதியில் இருக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து கருத்துலையும் கொள்றதில்ல, கவனத்திலையும் கொள்றதில்ல, பார்க்கறதும் இல்லை, படிக்கிறதும் இல்லை, உலமாக்கள் சொல்றதும் இல்லை. இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, இப்படி தான் இருக்குதே தவிர இந்த மக்களை வழி நடத்தக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? சரியான ஆட்சி யார் தர முடியும்? திமுகவால் தர முடியுமா? அதிமுகவால் தர முடியுமா? பாமகவால் தர, யாருனாலையும் தர முடியாது. சரியான ஆட்சி, நீதமான ஆட்சி, நியாயமான ஆட்சி அல்லாஹ் வகுத்து தந்த புத்தகம் குரான். இந்த குரானை வச்சு தான் தர முடியும், வேற யாருனாலையும் தர முடியாது. இந்த குரானை பெற்றிருக்கிற சமுதாயம் இவங்க பின்னாடி போயிட்டு இருக்குது. இவங்க பின்னாடி போயிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ஓட்டுக்கு வந்து ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ மூவாயிரமோ ஐயாயிரமோ கொடுக்கக்கூடிய காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடக்கூடிய நிலை இருக்குதே. இது எவ்வளோ ஒரு மோசமான நிலை, கீழான நிலை. அப்போ இதை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த சமுதாய மக்கள் இதையும் உணர்றதில்லை, ஒரு ஜென்ரல் நாலேஜும் இல்லை. குரானுடைய அடிப்படை அறிவு போச்சு முஸ்லீம்களுக்கு, எல்லா அறிவும் போச்சு. அப்போ முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்களாக இருந்து எந்த கட்சியிலுமாவது பயணம் செய்ய முடியுமா, இருக்க முடியுமா? முடியாது. இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க ஓட்டுக்கும் போது, இது சரியான விஷயமா? அது யாருடைய காசு? இது எப்படி கொடுக்கப்படுது? இந்த காசை வாங்கிக்கிட்டோம்னா நாம் அவங்ககிட்ட வேலை வாங்க முடியுமா? இந்த காசு முதல்ல ஹலாலா நமக்கு? யார் வந்து உலக ஆதாயத்திற்காக ஆட்சியாளர்களை தேர்வு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் மறுமையில ஏறிட்டும் பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான், துன்புறுத்தும் வேதனை இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் வந்து முஸ்லீம்ல இருக்கு, நசையில் இருக்கு, திருமதியில இருக்கு. ஆட்சியாளர்களை உலக ஆதாயத்துக்காக தேர்வு பண்ணக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட மார்க்கத்தில் ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு தேர்வு பண்ணுறோமே, இது எந்த வகையில் நம்ம நன்மை தரும்? கெடுதியே தான் தரும், கேடு தான் விளைவிக்கும். அப்போ இதையெல்லாம் வந்து எப்படி சரி செய்யறது? சரி செய்ய வேண்டிய முஸ்லீம்கள் அவங்களோட சேர்ந்து அவங்களாவே மாறிட்டோம். அப்போ எப்படி சரியாகும்? ஒருபோதும் சரியாகாது. குரானை வந்து பற்றி பிடிச்சா அல்லாஹ்வுடைய உதவி சரியாகும். அந்த ஆயிரம் ரூபா வாங்கி எத்தனை நாள் நம்ம சாப்பிட முடியும்? ஒரு வீட்டை கட்டிடலாமா? அந்த ரெண்டாயிரம் ரூபா வாங்கி ஒரு பங்களா கட்டிடலாமா? ஒரு ஐயாயிரம் ரூபா வாங்கி நம்ம பங்களா கட்டிட முடியும்? ஒன்றும் இல்லைங்க. ஹராமான காசு அது ஹராமா போயிடும், பரக்கத்து இருக்காது. அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவான். நம்மள்ட்ட குறைவான காசு இருந்தாலும் அதில் அல்லாஹ் பரக்கத்தை வச்சுட்டா போதுமான அளவுக்கு இருக்கும். அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நம்மளுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம், ஹலாலான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஹராமான விஷயத்தில் ஈடுபடும் போது அது எத்தனை வந்தாலும் பத்தாது. மாதத்துக்கு பத்தாயிரம் வந்தாலும் பத்தாது, இருபத்தஞ்சாயிரம் வந்தாலும் பத்தாது, ஐம்பதாயிரம் வந்தாலும் பத்தாது. இது கண் கூட நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணுறோம்? மீண்டும் அந்த பழைய வாழ்க்கை, மீண்டும் வந்து அந்த பழைய போதனைகள் அடிப்படையில் போகிறோம், துர்போதனை அடிப்படையில் போகிறோம். அப்போ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா சமுதாயத்தை வழி நடத்தக்கூடிய பொறுப்பு இருக்கு. நம்மளோட இலக்கு தான் என்ன? வந்தோம், சாப்பிட்டோம், போனோம், செத்தோம், இதுதான் நம்ம வாழ்க்கையா? முஸ்லீம்களுக்கு ஒரு இலக்கு இருக்குது. அந்த இலக்கை அடையணும் அப்படின்னா குரானை வந்து பற்றி படிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். முதல்ல படிக்கணும், அதுக்கப்புறம் பற்றி பிடிக்கணும். நாமளும் வந்து நடைமுறைப்படுத்தணும், பிற மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். எந்த ஆட்சியாளர்கள் வந்து முஸ்லீம்கள் வந்து பாதுகாப்பெல்லாம் தர மாட்டாங்க, தர முடியாது. அவங்களுடைய ஆட்சியை வந்து தற்காத்து கொள்வதற்காக, அவங்க பதவியை பெறுவதற்காக முஸ்லீம்களை பயன்படுத்துவாங்களே தவிர யாரும் வந்து முஸ்லீம்களை பாதுகாவலர் கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் நம்முடைய பாதுகாவலன். அல்லாஹ் நம்மளுக்கு பாதுகாப்பு தரணும், அல்லாஹ்வுடைய உதவி வேணும் அப்படின்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய முறைப்படி நம்ம வாழ்க்கையை நடத்தணும். அதற்கு தகுதியான மக்களை நம்ம மாறணும் அப்படின்னா குரானை பற்றி பிடிக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.